இப்ப எனக்கு ஒரு வழிதான் இருக்கு நீ தமிழ்ல குடமுழுக்கு செய்யல தமிழ்ல ஓதல மாற்று வழி ஒன்றே ஒன்றுதான் முருகன் கோயிலை சுற்றி முற்றுக முருகா நீ எங்கூட கூட்டணி வைக்கிறியா உன் பேரங்கூட கூட இந்த திருட்டு திராவிட பயில கூட்டத்தில் கூட்டணி வைக்கிறியா ஐயா முதல்வர் ஸ்டாலின் சொல்றார் பக்தர்கள் போற்றுகிறார்கள் ஆயிரம் கோயிலிலே நாங்கள் குடல் மூழ்க செய்ததை அற்பர்கள் எங்க அப்பன் மணியரசன் வெங்கட்ராமன் ஐயா அடிகளார் நாங்கள அப்பர் ஞானசம்பந்தர் பேரங்கெல்லாம் அற்பர்கள் இவர்களுக்கு எப்படி இருக்கு மாசில் வீணையும் மாலை மதியமும் ஈசுதென்றலும் வீங்கள வேணிலும் பூசு வண்டரை பொய்கையும் போன்றதை ஈசன் எந்த இறையடி நிழலே என்று அப்பர் அடிகளார் பாண்டார் நாகக்கரசர் அந்த மந்திரத்தை சொன்னா சிவன் கோவிச்சு போயிருவான் இப்ப எனக்கு ஒரு வழிதான் இருக்கு நீ தமிழ்ல குடமுழுக்கு செய்யல தமிழ்ல ஓதல மாற்று வழி ஒன்றே ஒன்றுதான் இன்னைக்கு கூடி ஒரு ஒரு முன்னோட்டம் காட்டியிருக்கேன் அதே ஏழாம் பேருந்திரண்டு வந்து என்ன பண்ணுவேன் பொறுமையா முருகன் கோயிலை சுற்றி முற்றுகிடுவேன் ஒரு கோட்டை பேரரணாக மக்கள் கோட்டையை மாபெரும் மான தமிழ் மக்கள் கோட்டையை கட்டுவேன் எங்களில் பல நூற்று கணக்கான ஓதுவார்களை மறை ஓதும் பேரறிஞர்களை கொண்டு வருவேன் எங்க ஐயா சொல்றாங்க எங்க கிட்ட ஆள் இருக்கு வர வச்ச இதே மாதிரி ஒரு பெருமுருகனை நிறுத்தி நாங்க நன்னீர் ஆட்டி பொறமந்திரத்தை ஓடும் என் பிள்ளைய ஆடுற ஆடலாம் காவடி தூக்குற தூக்கலாம் வேல் குத்தி ஆடுறான்டா வேல் வேல் வெற்றி வேல் ஆடுவான் எந்த பக்கம் முருகன் பாத்துருவோம் முருகா நீ எங்கூட குட்டணி வைக்கிறியா உன் கூட இந்த திருட்டு திராவிட பயில கூட்டப்பூட ஓ ஓட்டு முதல்ல யாருக்கு சொல்லு ஓட்டு யாருக்கு எனக்கு சொல்லு யாருக்குன்னு சொல்லு இனி சொல்லு வாக்கு யாருக்குன்னு சொல்லு அப்புறம் தான் நான் காவடியை தூக்குவேன் நீ சொல்லு முதல்ல சொல்லு இப்ப பனை ஏற போறேன்றா ஜல்லிக்கட்டுக்கு போறானே பனை ஏறே நாளைக்கு ஆடு மாடு மேய்க்க போறேன் எனக்கு வழி இல்ல என் தம்பி கூப்பிட்டு இருக்கான் ஒரு தடவை கடலுக்கு போவான் நான் போவேன் ராத்திரி அவனோட போவேன் தம்பி அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழன் பரம்பரைக்கே கிடையாது எங்க தலைவர் நீ சிமான் நீ பணமரம் ஏறுவியா ஏண்டா ராணுவ வீரனுக்கு துப்பாக்கி சொல்ல தெரியுமான்னு கேட்கிற கொடுமையா இருக்கு ஒரு கிராமத்து மகன் ஒரு மனிதன் என்றால் கிராமத்தான் என்றால் மர எறிய தெரியணும் நீச்சல் தெரியணும் தெரியணும் இது மூணு என்ன அடிப்படை தகுதி பேசிக் அடிப்படை தகுதி இது வண்டி வந்திருப்பேன் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் நாளைக்கு ஏதாவது இந்த திருவண்ணாமலை கோயில முழுக்க ஆந்திராவுக்கு மாத்தி பட்டா போட்டு கொடுத்துட்டிய பூரா இடத்திலையும் தெலுங்கு எழுத்து வந்துருச்சு எல்லா இடத்துலையும் அந்த பக்கத்துல பேருந்து நிலையம் எல்லாத்திலையும் தெலுங்குல வந்துடுச்சு நீ எல்லாவற்றையும் இப்படி பண்ணிட்டு இருக்க செம்மொழி நாள்னு கருணாநிதி பிறந்த நாள் அறிவிக்கிற நியாயமா செம்மொழி என்னைக்கு எங்கள் பாட்டன் வல்லுவ பெருமானார் பிறந்த நாள் தான் செம்மொழின்னு வைக்கணும் வச்சா அப்படி இல்லைனா என்னுயிர் தமிழ்மொழி செத்து விடுமோ என்று செத்தான்ல எங்களுடைய மூதாதை நடராஜன் அவனுடைய நினைவு தினத்தை செம்மொழி நாள்னு வைக்கணும் எப்ப வைப்பான் நான் வந்தா வைப்பேன்